அல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் இருபத்தி எட்டாவது வசனம். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ போய் திரும்ப வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே. அல்லேலூயா. ஒரு ஆலோசனை தருகிற ஒரு வசனத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை பார்த்து நீ போய் நாளைக்கு வா என்று என்ன செய்யாதே, நாளைக்கு தருவேன் திரும்ப வா என்று சொல்லாதே என்று சொல்லி சொல்லுகிறார். தேவ ஜனமே, நமக்கு கர்த்தர் ஒரு திராணியை கொடுத்திருக்கிறார். என்ன பலனை கொடுத்திருக்கிறார்? அநேகருக்கு நன்மை செய்கிற ஒரு திராணியை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த நன்மை செய்யும்படியாக திராணியை கொடுத்திருக்கிற நமக்கு நாம் நன்மை செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இருக்கக்கூடாது. ஐஸ்வர்யவானுடைய வாழ்க்கையில இதுதான் நடந்தது. லாசரு அவன் வீட்டு வாசலிலே உட்கார்ந்திருந்தான். அந்த ஐஸ்வர்யவான் வீட்டுக்குள்ளே இருந்தான். இவன் எந்த பாவமும் செய்யவில்லை. மாறாக தன் வாசலிலே உட்கார்ந்திருந்த லாசருவை அவன் கவனிக்கவில்லை. அவன் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டான். அவனுடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா புண்களையும் நாய்கள் நக்கினது என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் வீட்டு வாசலிலே உட்கார்ந்து பிச்சைக்காரனாய் இருந்த லாசருவை அந்த ஐஸ்வர்யவான் கண்டு கொள்ளாமல் போயிருந்தான். இன்றைக்கு அநேகர் நாம் இப்படித்தான் இருக்கிறோம். நமக்கு நன்மை செய்யும்படி நமக்கு திராணி இருக்கிறது. கண்டிப்பாக அந்த லாசருவை குறித்து ஐஸ்வர்யவான் தெரியும், ஐஸ்வர்யவான் பார்த்திருக்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு மனப்பக்குவம் இல்லை. உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த இருதயம் தாராளமான இருதயம் இல்லை. இன்றைக்கு அநேகர் அப்படித்தான் நினைக்கிறோம். எனக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை, எனக்கு ஒரு நிம்மதியான சாப்பாடு, எனக்கு ஒரு நிம்மதியான ஒரு குடும்பம் கிடைத்ததா அது போதும் என்று சொல்லி மற்றவர்களுக்கு நாம் எந்த உதவியும் செய்யாமல் இருக்கிறோம். நம்மால் முடிந்ததை கூட நம்முடைய பெருமையை காண்பிக்கும்படியாக இன்றைக்கு நம்முடைய கரங்களிலே பொருள் இருந்தால் கூட நாளைக்கு வாருங்கள் திரு கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர்களை நாம் அலைய விடுகிறவர்களாய் இருக்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, நன்மை செய்யும்படி திராணிகளை கொடுத்து இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அவரே நம் கைகளை ஆசீர்வதித்திருக்கிறார். அவரே நம் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருக்கிறார். சம்பாதிக்கிறதற்கு பலனை கொடுத்திருக்கிறார். மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்குரிய பலனை கொடுத்திருக்கிறார். சரீரத்திலே உதவி வேண்டுமானால் இதோ சரீரத்திலே அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இதோ சாப்பாட்டிலே அவர்களுக்கு உதவி வேண்டுமானால் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இதோ உங்கள் பணத்தினாலே அவர்களை தாங்க முடியும் என்றால் தாங்குங்கள். மாறாக மற்றவர்களை கண்டுகொள்ளாமல் இருக்காதீர்கள். அது ஒரு பெரிய பாவமாய் இருக்கும் பொழுது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் போகிறது ஒரு பாவம். லாசரு ஏன் ஐஸ்வர்யவான் வீட்டிலே அமர்ந்திருக்க வேண்டும்? அவன் வீட்டு வாசலிலே அவன் ஏன் பிச்சை கேட்டுக் கொண்டிருக்க வேண்டும்? உங்கள் கண்களுக்கு முன்பாக ஏன் அநேகர் தேவையோடு அலைந்திருக்க வேண்டும்? உங்கள் கண்களுக்கு முன்பாக உங்கள் காது கேட்கும்படி அநேக தேவையுள்ளவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் அலட்சியம் பண்ணாதபடிக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். உங்களால் முடிந்த காரியங்களை அவர்களுக்கு செய்யுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் எங்கள் கரங்களினாலே, நீர் கொடுத்திருக்கிற பலத்தினாலே அப்பா, நீர் கொடுத்திருக்கிற ஆண்டவரே எல்லா காரியத்தினாலும் மற்றவர்களை ஆண்டவரே மற்றவர்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறவர்களா இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. மற்றவர்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எங்களால் முடிந்த காரியங்களை நாங்கள் செய்கிறவர்களா இருக்க அப்பா எங்களுக்கு மனப்பக்குவத்தை கொடுங்க ஆண்டவரே. அசட்டை பண்ணுகிறவர்களாக கண்டுகொள்ளாதவர்களாக நாங்கள் இல்லாதபடிக்கு ஆண்டவரே, தேவ அன்பு உள்ளது என்று சொல்லுகிற நாங்கள் பிறரன்போடும் நாங்கள் வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.